மேலும் ஒரு முக்கிய செய்தி, ஐபிஎல் கிரிக்கெட் வீரர்களைப் போல ஆசிரியர் பணியிட மாற்றத்திற்கு லட்சக்கணக்கில் ஏலம் விடப்படுகிறதா என்பது குறித்த கேள்வியை மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. நீதித்துறை மற்றும் கல்வித்துறையின் நலன் கருதி ஆசிரியர் பணியிட மாற்றத்திற்கு லஞ்சம் பெறப்படுகிறதா என நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சந்திரன், இது தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம் ரேவதி. ஐபிஎல் கிரிக்கெட் வீரர் போல ஆசிரியர் பணியிட மாற்றத்துக்கு லட்சக்கணக்கில் ஏலம் விடப்படுகிறதா என மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. நீதித்துறை மற்றும் கல்வித்துறை நலன் கருதி ஆசிரியர் பணியிட மாற்றத்துக்கு லஞ்சம் பெறப்படுகிறதா என்பது குறித்து அரசு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என நீதிபதி கூறியுள்ளார். பத்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து பணியிட மாறுதல் பெற்றவர்களுக்கு மாணவர்கள் எந்த வகையில் ஒழுக்க கல்வியை கற்பிப்பார்களோ நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். வழக்கு குறித்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் லஞ்ச ஒழிப்பு பிரிவு இயக்குநர் பதுமல் பாகத்தை இந்த மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஆசிரியர் பணியிட மாறுதல் கலந்தாய்வு தொடர்பான வழக்கில் உயர்ந்த மதுரை கிளை நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஒரு வழக்கில் மனுதாரர் தரப்பில் லஞ்சம் கொடுப்பதன் அடிப்படையில் மட்டுமே அரசு பள்ளி ஆசிரியர்கள் கவுன்சிலிங் மூலம் இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். மேலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு இடமாறும் பெறுவதற்காக ஆசிரியர் பத்து லட்சம் ரூபாய் லட்சமாக கொடுக்க வேண்டியுள்ளது, வெளிப்படை தன்மை இல்லை என குறிப்பிட்டார். இதைத் தொடர்ந்து நீதிபதி இதே போன்ற பல வழக்குகளும் ஆசிரியர் பணியிட மாற்றம் நேர்மையான முறையில் நடைபெறவில்லை தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஐபிஎல் கிரிக்கெட் வீரர்கள் போல ஆசிரியர் பணியிட மாற்றத்துக்கு லட்சக்கணக்கில் ஏலம் விடப்படுகிறதா? நீதித்துறை மற்றும் கல்வித்துறை நலன் கருதி ஆசிரியர் பணியிட மாற்றத்துக்கு லஞ்சம் பெறக்கூடாது என்பது குறித்து அரசு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். பத்து லட்சம் லஞ்சம் கொடுத்து பணியிட மாற்றம் பெற்ற எந்த வகையில் ஒழுக்க கல்வி கொடுப்பார்கள் என்று நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோல் லஞ்சம் கொடுத்த ஆசிரியர் பணியிட மாறுதல் நிலை சந்தை கிடமின்றி கவலைக்குரியது. இந்த நிலை தொடர்ந்தால் அது பெரும் விளைவுகளுக்கு வழிவகுக்கும். தென் மாவட்டங்களில் மிகவும் சாதாரண நடப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்த வழக்கில் நீதிமன்றம் தாமாக முன்வந்து ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீஸ் இயக்குநரை எதிர்மனுதாரர் சேர்ப்பதாக குறிப்பிட்ட நீதிபதி இது குறித்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநர் பல்வன் பாக்கத்தை உத்தரவிட்டு வழக்கு விசாரணை நாலாம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். ரேவதி.
சந்திரன், தற்போது ஆசிரியர் பணியிட மாறுதல் கலந்தாய்வு தொடர்பான வழக்குகள் விசாரணையின் போது நீதிபதி இந்த கேள்வியானதை முன்வைத்துள்ளார். மேலும் இது தொடர்பாக வேறு ஏதேனும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா? இது தொடர்பான விவரங்கள்.
ரேவதி, இதோட வழக்கு பல வழக்குகள் இன்னும் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்குகள் ஒவ்வொன்று விசாரணைக்கு வரும் பொழுது மனு சம்பந்தப்பட்ட மனுதாரர் தரப்பில் பல்வேறு புகார்கள் கூறப்படுகின்றன. அதன் அடிப்படையில் தான் நீதிபதி இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். அரசு லஞ்சம் கொடுத்த அடிப்படை மட்டுமே அரசு பள்ளி ஆசிரியர் கவுன்சிலிங் மூலம் இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். மேலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு இடமாறுதல் பெறுவதற்காக ஆசிரியர் பத்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கொடுக்க வேண்டியுள்ளது என கூறினார். இதைத் தொடர்ந்து நீதிபதி இதேபோல் பல வழக்குகளில் ஆசிரியர் பணியிட மாற்றம் நேர்மையான முறையில் நடைபெறவில்லை என தொடர்ந்து குற்றம் சாட்டினார். குற்றம் சாட்டி இது தொடர்பாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை எதிர்மனுதாரர் சேர்த்தும் இது எதிர்